ஒன்று, அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்யணும். ரெண்டாவது, தன்னால ஏதும் இந்த ஹிதுமத் செய்வதில் தவறு முன்பின் நடந்துட்டா அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செய்து மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். அல்லாஹ்வுக்கு விருப்பமான சிஃபத்தான் ஷுக்ர் செய்வது. அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானதுதான் ஒரு மனிதன் தன்னால் நடக்கக்கூடிய தவறுகளை நினைத்து வருந்திக் கொள்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில காணப்பட்ட ஆக பிரதானமான இந்த ரெண்டு சிஃபத்துகள், ஒன்று அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்வது, இரண்டாவது நபி அவர்கள் எப்பொழுதும் அதிகமான இஸ்திக்ஃபார் இருப்பார்கள். சபையில சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாம் அதிகமாக நபி அவர்கள் ரப்பி இக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் சலாம் கொடுத்து முடிந்த உடனே ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் என்று குர்ஆன் சொல்வது போல அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்ற உண்மையான இஸ்திக்ஃபார்ல ஈடுபட்டிருக்கிறார். அல்லாஹ் தஆலா தன்னுடைய தீனுக்கு ஹித்மத் செய்வதற்கு யாரை வேணுமென்றாலும் பயன்படுத்திக் கொள்ள முடியும். 2023ல எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுறேன். நான் குர்ஆனுடைய ஒரு மகாநாட்டுக்கு நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அதுல எனக்கு தரப்பட்ட தலைப்பு மினல் கலம் இலா கம்ப்யூட்டர். பேனாவிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த குர்ஆனுடைய வல் கலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்த நேரத்திலிருந்து குர்ஆனை அந்த வஹியை எழுதக்கூடிய சஹாபாக்கள் மிக சொற்பமானவர்களாக இருந்தார்கள். ஒரு முஅல்லிஃப் அவர்கள் அதை 55 பேர்களுக்குள்ள வரையறுத்திருக்கிறார்கள். வஹியை எழுதியவர்கள் சஹாபாக்கள். அந்த காலத்தில் எழுதினார்கள் தோல்லையும் தாள்லையும் புடவையிலையும் முள்ளிலையும் கல்லையும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை உள்ளத்துல மிக அழகாக பதிய வைத்தான். சஹாபாக்களுடைய காலத்துல குர்ராக்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், உஹதுல ஜனாசா அடக்கும் பொழுது குர்ராக்கள் வந்து குர்ஆனை மரணம் செய்தவர்கள் முன்னுரிமை கொடுக்கப்பட்டார்கள். வீர மௌனால 70 காரிகளை அழைத்து சென்று அந்த சோகமான ஒரு நிகழ்வுக்கு ஆளாக்கப்பட்டு ஷஹீதாக்கப்பட்ட நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கொடுத்த முன்னுரிமையை அதை நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் நடந்த யமாமாவுடைய யுத்தத்திலையும் எல்லோருக்கும் மேற்பட்ட காரிகள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய அந்த தியாகத்துடைய அந்த பரக்கத்தில் தான் அல்லாஹ் இன்று இதை நமக்கு பாதுகாத்து தந்திருக்கிறான். அப்ப அங்கு தாத்தாரிஸ்தான் என்ற ஸ்டேட்ல நடந்த இந்த கான்ஃபரன்ஸுக்கு பிறகு எங்களை ஒரு மியூசியத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. அந்த மியூசியத்துல போனா அங்கு வச்சிருக்கிறாங்க குர்ஆன படம் வித்தியாசம் வெளியில போட்டு முஸ்ஹஃப எப்படி அந்த காலத்துல பாதுகாத்தாங்க. ஒரு முஸ்ஹஃப சுமந்து கொண்டு யாரும் போன் அவர் கண்டுபிடிக்கப்பட்டா அவருக்கு மரண தண்டனை கொடுப்பாங்க. அப்படியான காலகட்டத்தில் தான் எப்படி ஒவ்வொரு முஸ்லிமும் இதை பாதுகாத்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் அந்த மியூசியத்தில் தொகுத்து வைத்து இன்றைக்கு மாஷா அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு சூழலை அங்கு தாத்தார்ஸ்தான் கசான் என்ற அந்த பகுதியில காணக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, நான் மிக அதிகமாக பேச விரும்பவில்லை, ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நான் இலங்கைக்கு வந்த நேரம் 1986, அது தொடர்ந்து 87, 88லிருந்து இந்த ஹிதமத்துகளுக்கு ஈடுபடணும் என்ற பொழுது என் உள்ளத்துல இந்த மூணு விஷயங்கள் இருந்தன. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய ஒரு தீவான்ல வரக்கூடிய ஷார் எப்பவும் என்ற ஞாபகத்தில் இருக்கும். குல்லுல் உலூமி சிவல் குர்ஆன் மஸ்அலத்துன் இல்ல الحديث والفقه في الدين العلم ما كان فيه قال حدثنا ما سوى ذاك وساوس الشياطين. இந்த மூணு விஷயத்துக்கும் ஃபிக்ஹுக்கும் ஹதீஸுக்கும் குர்ஆனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாட்டில் அப்படிப்பட்டவர்களை உருவாக்கணும் என்ற ஒரு கவலை என்ற உள்ளத்தில் இருந்தது. எனக்கு ஷேக் அப்துல் நாசர் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார் என்று சொன்ன உடனே அதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. 2003ஆம் ஆண்டு நாங்க ஃபத்வாவுடைய விஷயத்துல எடுத்த சில தீர்மானம்.
அது இன்றைக்கு சுமார் 22 வருஷத்துக்கு முன்பு. அந்த நேரம் சகோதரர் ஷா அப்துல் நாசருக்கு ஞாபகம் இருக்கும், நான் ஒரு சிபாரிசு ஒன்று முன்வைத்தேன். அது என்னன்னா, ஒவ்வொரு ஊர்லையும் தாருல் இஃப்தாக்கள் திறக்கப்படணும். இப்போ முபாரக் ஹசரத் ரஹமத்துல்லா அலைஹி போன்றவர்கள், அப்துல் சமத் ஆலிம் ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்களுடைய அந்த நசீகத்தை வசியத்தை எங்களுக்கு சொன்னார்கள். ஒரு தாருல் இஃப்தா தான் இருக்க வேண்டும், அதை தான் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்ற அந்த வசியத்தை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு இந்த ஃபிக்ஹுடைய விஷயத்துல தாருல் இஃப்தாவாக இன்று அல்ஹம்துலில்லாஹ் சுமார் 570க்கும் மேற்பட்ட நானும் ஷஹப்து நாசரும் சேர்ந்து சைன் பண்ணின அல்லது எழுதின முதலாவது இந்த முபாராத்துடைய ஒரு ஃபத்வாவாக இருக்கும். நாட்டில் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தன்னுடைய விருப்பத்துடன் பிரிந்து கொள்வதற்குரிய ஒரு நிலைப்பாடு. அப்ப ஃபிக்ஹுடைய விஷயத்துல மதாரிஸ்கள்ல நடத்தப்படக்கூடிய அந்த ஃபிக்ஹ் பாடம், அதனுடைய உசூல், இவைகள் எல்லாம் வளர்ந்து வருவதற்கு அல்லாஹ் தஆலா வழி அமைக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையில தான் நாங்க இந்த தாருல் இஃப்தா ஜமியத்துல் உலமா நடத்தி கொண்டிருக்கிறோம். ரமதானுடைய காலத்துல மட்டும் 1500க்கும் மேற்பட்ட கால்கள் ஊடாக இந்த நாட்டில் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் ஃபத்வாவை அடைந்து கொள்கிறார்கள். பெண்களுக்கும் நாங்க அறிவித்திருக்கிறோம், இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் பெண்களுக்கு ஒரு தனி ஃபத்வா வழிகாட்டலுடைய டிபார்ட்மெண்ட் ஒன்று ஆரம்பிக்க இருக்கிறோம். அதுக்கு இன்டர்வியூ கால் பண்ணிருக்கிறோம். கொழும்பு சூழல்ல பெண்கள் தகுதியானவர்கள் அந்த இன்டர்வியூல வந்தா அவர்கள் எதிர்காலத்துல பெண்களுக்கென்றே அந்த ஏராளமாக தற்பொழுது வரக்கூடிய கால்கள்ல ஆண்களோட தான் அவர்கள் பேசுகிறார்கள். மிக கண்ணியமான முறையில அது வழிநடத்தப்படுகிறது. ரெண்டாவது நமக்கு இருந்த ஒரு கவலை தான், ஹதீசுடைய கலையில நாங்க எல்லாரும் எடுத்துக்கொண்டீங்கன்னா ரஹ்மானிகள் ஆக இருக்கக்கூடிய அது ஷேக் ஜாஃபராக இருக்கலாம், மரணித்த மம்ஷாத் மௌலவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களாக இருக்கலாம், நாசர் ஹஜ்ரத் அவர்களாக இருக்கலாம், எல்லோருமே பாகிஸ்தானுக்கு போய் தான் ஓத வேண்டிய, இந்தியாவுக்கு போக வேண்டிய நிலைமை ஒன்று இருந்தது. அந்த தௌரத்துல் ஹதீசுடைய சில்சிலாவை இலங்கையில் ஆரம்பிக்கணும் என்று கொழும்பு மர்கஸ் வந்து 1989ல இந்த விஷயத்தை ஆரம்பித்தார்கள்.
97ல இருந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு மாஷா அல்லாஹ் பல இடங்கள்ல நடக்குது. ஆனா அதுல நாங்க ஒரு தனி எல்லா மதரசால உள்ளவர்களும் ஹதீஸுடைய விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்ற அந்த நோக்கில் தான் ஜாமியத்து இப்னு உமர், குல்லியத்து இப்னு உமரை உருவாக்கணும் என்ற அந்த ஃபிக்ர் உண்டு. அல்லாஹ் தாலா ஷேக் அப்துல் காலிக் அவர்களுக்கு மேலான கூலியை நசீபாக்கணும். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அதுக்கு மிக உறுதுணையாக இருந்த எங்களுடைய மரூஃப் ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி, மௌலானா ஹாரூன் அவர்கள் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இதுக்கு பெரிய உதவியாக இருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மாஷா அல்லாஹ் மௌலவிமார்கள் இலங்கையில ஒரே ஒரு நிறுவனம் 160க்கும் மேற்பட்ட மௌலவிமார்கள் ஒரு இடத்திலிருந்து ஓதுறதாக இருந்தால் அது குல்லியத்து இப்னு உமர் மட்டும்தான். 130க்கும் மேற்பட்ட தௌரத்துல் ஹதீஸ் மாணவர்கள், அதே நேரம் தஃப்சீருடைய பிரிவும் ஃபிக்ஹுடைய பிரிவிலும் அல்லாஹ் தாலா இது நடாத்தி கொண்டிருக்கிறார். மூணாவது எங்களோட உள்ளத்தில் இருக்கிற ஒரு கவலை தான், எப்படி குர்ராக்களும் இந்த இஜாசா பெற்றவர்களும் இந்த நாட்டில் உருவாகணும் என்ற அந்த ஃபிக்ர்ல தான் ஹையத்துல் குர்ஆன் என்ற ஃபரா உபை இப்னு காப் 2007ல இதுக்கு முத அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில ஹைராக பரக்கத்தாக செய்யணும். ஹாஃபிஸ் ரியாத் ஹசரத் அவர்கள், ஆரிஃப் ஹசரத் அவர்கள் பாரிய சேவையை முசாபகா என்ற பேர்ல செய்திருக்கிறார்கள். அவர்களால் நடத்தி வந்த நிறுவனம் தான் இந்த ராபிதாவுக்கு கீழே நடந்து வந்த இந்த உபை இப்னு காப் என்ற பேர்ல இப்ப ஹையத்துல் குர்ஆன் என்ற பேர்ல இது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுல நாங்க ஆரம்பிச்சு அல்ஹம்துலில்லாஹ் 2007ல ஆரம்பிச்ச அந்த இது அல்ஹம்துலில்லாஹ் அதுலயும் அல்லாஹ் எனக்கும் ஒரு ஹித்மத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். இதுவரைக்கும் சுமார் 80 பேர் இஜாசா பெற்று வெளியாக இருக்கிறார்கள். இந்த கடந்த ஒரு 18 வருஷங்கள்ல 80 பேர் ஒரு வருடம் ஆலிமாகி ஹாஃபிஸ்களாகி அவர்கள் ஒரு வருடம் ஹையத்துல் குர்ஆன்ல தங்கியிருந்து குர்ஆனுடைய அந்த இஜாசா பெறுவதற்கு பெரும் முயற்சி எடுத்தவர்கள் தான் இங்க நான் பார்த்தேன். ஷேக் ஃபிர்தௌஸ், ஷேக் ஃபவாஸ், ஷேக் அர்ஷத் போன்றவர்கள் இங்கு அந்த நிறுவனத்திலிருந்து தான் இஜாசா பெற்றார்கள். இன்னும் பலரும் இங்க இருக்கிறீங்க, பேர்கள் எனக்கு சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை, ஞாபகத்திலும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஒரு ஃபிக்ர்ல தான் ஜமியத்துல் உலமாவுடைய மக்தபினூடாக காரிகள் ஒவ்வொருவரும் இஜாசா பெற வேண்டும் என்ற இந்த ஃபிக்ரை நாங்கள் முன் வச்ச நேரம் காரி அர்ஷத் அவர்கள் முன்வந்து அவர்களுடைய நோட்ஸாக தயாரிச்சதுதான் இந்த மல்சமா என்ற அந்த நோட்ஸ், அது சுமார் இன்று 3000க்கும் மேற்பட்ட உலமாக்கள் அந்த குர்ஆனுடைய அந்த இஜாசா பெறுவதற்கும் அதனுடைய ஆரம்ப கட்டத்துக்கும் பல முயற்சிகள் செய்து அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு பகுதியில இஜாசா பெற்ற காரிகள் ஊடாக இந்த ஹிதமத்தை செய்யறதுக்கு அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நசீபாக்கி இருக்கிறான். இது தொடர வேண்டும். இலங்கையில ஒவ்வொரு மஸ்ஜிதிலையும் இஜாசா பெற்ற அந்த காரிகள் தொழுவிக்கக்கூடிய நிலைமையை அல்லாஹ் தஆலா உருவாக்கி தருவாங்க. அதுக்காக தான் நாங்க மக்தப்ல கடந்த காலங்களில் நடத்தப்பட்ட ட்ரைனிங்கள்ல ரெண்டு வகையான ட்ரைனிங் நடத்தினோம் மக்தபுக்கு. ஒன்று குர்ஆனுடைய கிராத்துடைய தஜ்வீத் சிஃபாத்துகளுடைய ட்ரைனிங். அடுத்தது நாங்க கொடுத்த ட்ரைனிங் தான் இந்த இஜாசா பெறுவதற்கு அடுத்த கட்ட நகர்வுக்காக இந்த மல்சமா ஊடாக இந்த முயற்சி நடத்தப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ் ஷேக் அர்ஷத் காரி கீழே நான் நினைக்கிறேன், ஃபவாஸ், ஷேக் ஃபவாஸ் அவர்களோடு சேர்ந்து ஷேக் ஃபிர்தௌஸ் மற்றவர்கள் எல்லாம் பல இஜாசா பெற்றவர்கள் இதுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான உலமாக்கள் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை கொண்டு அவர்கள் இந்த இஜாசாவுடைய இந்த சில்சிலாவை இந்த நாட்டில் பெற்றிருக்கிறார்கள். நீங்க இந்த நிறுவனங்களுக்கு எப்படி இந்த நாட்டில் உலமாக்கள் முதலாவது கொழும்புல உருவாக்கப்பட்ட ஹிஃபுலுக்குள்ள பெரிய பள்ளியுடைய நான் யோசிக்கும் பொழுது எனக்கு ஞாபகம் வந்தது, அப்துல் காலிக் ஹசரத் அவர்களும் ஷேக் அப்துல் நாசர் அவர்களும் இவர்கள் எல்லாம் 1980கள்ல இங்கு கொழும்புல எப்படி காத்தான்குடியில ஹிஃப்லுக்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததோ.